சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழக சட்டசபை கூட்டம், மாநகராட்சி மன்ற கூட்டங்கள்ல செய்தி சேகரிக்க பத்திரிகையாளர்களை அனுமதிக்கிறாங்க. பார்வையாளர்களா பொதுமக்களையும் அனுமதிக்கிறாங்க. ஆனா, முதல்வர் ஸ்டாலின் தொகுதியான Kolathur ல இருக்கிற திரு.வி.க நகர் மாநகராட்சி மண்டல கூட்டத்துக்கு மட்டும் யாரையும் அனுமதிக்கிறது இல்ல. மேயர் பிரியாவோட வார்டும் இந்த மண்டலத்துல தான் வருதாம். யாருக்கு டெண்டர் தரணும், என்ன வேலை எடுக்கணும், எதை மேலிடத்துல அனுமதி வாங்கி செய்யணுங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த கூட்டத்துல தான் விவாதிக்கிறாங்களாம். இதனால தான் கூட்டத்தை ரகசியமா நடத்துறதா பேசிக்கிறாங்க. எம்பி எம்எல்ஏக்கள் பேசுறதெல்லாம் வெளியில தெரியுது, ஆனா நம்ம வார்டு கவுன்சிலர்கள் பேசுறது மட்டும் நமக்கு தெரிய மாட்டேங்குதேன்னு இந்த மண்டல மக்கள் புலம்புறாங்களாம்.